இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோங்க. டூ இன் ஒன்னா ஒரே ஒரு விஷயம் பண்ண போகிறோம். டூ இன் ஒன் பெனிஃபிட்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் நம்ம முகத்துக்கு அடுத்த மாதிரி நம்மளை அனைவரும் பார்க்கக்கூடிய ஒரு இடம் எதுன்னா இந்த கரங்கள். முகம் எவ்வளோதான் அழகாக இருந்தால் கூட இந்த கரங்கள் அழகாக இல்லாமல் ட்ரையாக, வறட்சியாக, சுருக்கமோட, அதில் ரேஷஸ்ஸு, ஸ்வெல்லிங்குன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளோட இருக்குதேன்னு கவலைப்படுறவங்க ஏகப்பட்ட பேர். இப்போ அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா நிறைய லோஷன்ஸு, க்ரீம்ஸ் எல்லாம் வாங்கி நம்ம கைகளில் தடவிக்கிறோம். இது என்ன பண்ணும்னா, கொஞ்ச நாள் அது தடவுற வரைக்கும் அந்த எஃபெக்ட் இருக்கும். அதுக்கப்புறமா அதை விட்டுட்டிங்கன்னா அது இரு மடங்காக உங்களுக்கு அதனோட பிரச்சனை வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது தீராது, பொதுவாகவே தீராது. அப்புறம் அதில் உள்ள ட்ரைனஸ், டீஹைட்ரேட் ஆக்கி அதில் நம்மளுடைய ஹெல்த்துக்கான நிறைய பிரச்சனைகளையும் அது கொடுக்குது. இது எப்படின்னு பார்க்க போகிறோம். இதெல்லாம் இல்லாமல் நம்ம கைகளை மினுமினுப்பாக வச்சுக்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடிய விஷயம் நம்ம ஹெல்த்துக்கும் நூறு சதவீதம் எப்படி உதவி செய்யுது அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் இந்த க்ரீமு, லோஷன் இதெல்லாம் தடவுறீங்க இல்லையா, கொஞ்ச நேரத்தில் அது காஞ்சி போயிடுது. அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, அது காஞ்சி போயிடுது, இல்லை எவாப்ரேட் ஆயிடுது, ஆவி ஆகி விடுகிறது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையாது. அவை தோலால் உறிஞ்சப்படுகிறது. அதில் உள்ள பென்சீன் இல்லை பெட்ரோலியம் ஜெல்லி மாதிரி உடலுக்கு தீங்கு செய்யக்கூடிய ஹடா ஹசாடஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தோலால் உறிஞ்சப்பட்டு நம்மளுடைய இரத்த ஓட்டத்தோடு அது கலந்து அது ஒரு சைக்கிள் அப்படி வரும்போது நம்மளுடைய லிவர், கல்லீரலை சேர்ந்து கல்லீரலில் வந்து அதனோட வேலையை பாதிச்சுது. கல்லீரலோட வேலை என்னென்னா, உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயம்னா அதை உடலுக்குள்ளே அனுமதிப்பது, தீமையான விஷயங்களை அதை வந்து பிரேக் பண்ணி உடலை விட்டு வெளியேற்றுவது. அப்போ அதுக்கு மற்ற வேலையை விட்டுட்டு இந்த வேலையை செய்கிறதுக்கான சில சமயம் லீவர் கொஞ்சம் வீக்காக இருந்தது அப்படின்னாக்கா இது அதுலேருந்து எஸ்கேப் ஆகி உடலில் தங்கும்போது ஏகப்பட்ட ஹெல்த் ப்ராப்ளம்ஸ், உடல் உபாதைகளை இது கொடுக்குது. இது மிக மோசமான விளைவுகளை கூட கொடுக்குதுன்னு சொல்லி மருத்துவ ஆய்வுகள் வந்து சொல்கிறாங்க. அப்போ நம்மளுடைய மேக்கப்பு, நம்மளுடைய இதுலலாம் எந்த அளவுக்கு நம்ம உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது அப்படின்றத பார்த்து ஒரு நல்ல மருத்துவ ஆலோசகர்கிட்ட கேட்டுட்டு தான் அதை நீங்கள் யூஸ் பண்ணணும். ஏன்னா இதனால் ஹெல்த் பாதிக்கப்பட்டு இறப்பு வரையும் போனவங்க கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம செய்ய போகிறது இயற்கையாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். இதனால் என்ன பலன்கள்? இப்போ முகத்துலன்னா ஓகே, கைகள்ன்னும் போது நம்ம நூறு மடங்கு ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த கரங்களில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நிறைய மேக்னெட்டிக் ரிசப்டார்ஸ் இருக்குது, மூளையோட கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்றது. அது இல்லாமல் பயாலாஜிக்கலாக பார்த்தீங்கன்னா இந்த கைகளில் ஏகப்பட்ட நுண்ணுயிரிகள் தங்குது.
ஒரு ஒரு நிமிஷத்துக்கும் லட்சக்கணக்கான நுண்ணுயிரிகள், அது மைக்ரோபயோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஏகப்பட்ட இது இருக்குது. அதில் பாக்டீரியாஸ் இருக்குது, நல்ல பாக்டீரியா இருக்குது, கெட்ட பாக்டீரியா இருக்குது, ஃபங்கஸ் இருக்குது, நல்ல ஃபங்கஸ் கெட்ட ஃபங்கஸ் எல்லாமே கலந்த கலவையாக இந்த கையில் தங்குது. இப்போ நம்ம ஸ்பூனில் சாப்பிட்றதுக்கும் கையில் சாப்பிட்றதுக்கும் என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கையில் சாப்பிடுவது தான் உத்தமம், ஸ்பூனில் சாப்பிடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கைகளில் உள்ள இந்த மைக்ரோபயோம் சொல்லக்கூடிய இந்த நுண்ணுயிர்களில் ஃப்ரெண்ட்லி, நமக்கு நண்பனாக இருக்கக்கூடிய நிறைய நுண்ணுயிர்கள், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நுண்ணுயிர்கள் நம்ம கரங்களின் வழியாகத்தான் நம்ம சாப்பாட்டோட கலந்து அது வயிற்றுக்குள்ளே போகுது. அப்போ இங்கே கட் ஃப்ளோரா அப்படின்றாங்க, கட் பயோம் அப்படின்றாங்க, கட் மைக்ரோபயோம். இந்த கட் ஏரியாவில் லட்சக்கணக்கான நுண்ணுயிரிகள் வசிக்குதுங்க குடல் பகுதியில். இதுதான் முக்கியமான வேலைகளை செய்யுது, ஏகப்பட்ட முக்கியமான வேலைகளை. நம்ம உடலுக்கு பசி உணர்வை தூண்டுவதிலிருந்து சாப்பிட்ட சாப்பாட்டை உடைச்சி அதில் உள்ள சத்துக்களை வந்து ஃபேட் சால்யூபிள் விட்டமின்ஸ்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் உறிஞ்சி உடலுக்கு சத்துக்களை கொடுக்கறதுலேருந்து நமக்கு ஏகப்பட்ட லிவருடைய ஹெல்த், கல்லீரலுடைய ஹெல்த்தில் ஆரம்பித்து பேத்தோஜன்ஸ்ன்ற ஒரு தீமை செய்யக்கூடிய விஷயம் உடலில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கண்டறிஞ்சு அதை அழித்தொழிப்பதுலேருந்து இதனோட இதை லிஸ்ட்டை வந்து பெருசாக சொல்லிக்கிட்டே போகலாம். நம்மளுடைய உடலுக்கு எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய விஷயத்தை கொடுப்பது, ஆட்டோ இம்யூன் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதை அழித்தொழிப்பது, நம்மளுடைய செல்களில் வந்து இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கி அத் அத்தகைய செல்களை உண்டாக்குவதோடு அதை ஆக்டிவேட் பண்ணுவது, அதை தூண்டுவிப்பது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயம். அப்புறம் இது பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுலேருந்து நம்ம ஏகப்பட்ட விஷயங்களுக்கு, ஏராளமான விஷயங்களுக்கு இந்த மைக்ரோபயோம்னு சொல்லக்கூடிய இந்த லட்சக்கணக்கான நுண்ணுயிர்கள், நம்ம ஒரு உயிர் தான் நினைக்கிறோம், ஆனால் நம்ம உடலுக்குள்ள லட்சக்கணக்கான நுண்ணுயிர்கள் இருக்குது. அதில் தீமை செய்யக்கூடியதும் இருக்கும், நன்மை செய்யக்கூடியதும் இருக்கும். தீமை செய்யக்கூடிய அந்த விஷயங்களை அழித்தொழித்து விட்டு நன்மை செய்யக்கூடிய விஷயங்களுக்கு நாம் உணவளிப்பதன் மூலம், அவை நமக்கு திருப்பி செய்வதன் மூலம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மியூச்சுவலாக வந்து இந்த ஹெல்ப், அந்த லிங்க்கு, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டு கரெக்டாக இருக்கிற வரைக்கும் நம்ம நூறு வயசு வரைக்கும் ஆரோக்கியமாக இருப்போம். இதுதான் வந்து சிம்பிளான டெக்னிக் நம்ம யூஸ் பண்ண போகிறது. அப்போது இந்த கொரோனா டைம்லலாம் நமக்கு சொல்லியிருக்காங்க, ஒரு நாளைக்கு குறைந்தது இருபது தடவையாவது கையை வாஷ் பண்ணணும்னு. அந்த டைமில் அது அன்அவாய்டபிள், அந்த வைரஸ் வந்து நம்ம உடலுக்குள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு அதை பண்ணணும். ஆனால் அதுலேயும் டேஞ்சர் நிறைய இருந்தது, இருந்தாலும் அதை செய்வது அன்அவாய்டபிள், தவிர்க்க முடியாததாக போயிட்டுது. அப்போ அதை எப்படி கை கழுவணும், அதில் ஹேண்ட் சானிடைசர் போட்டு, இல்லை சோப்பு போட்டு, இல்லை வேறு விஷயங்களை போட்டு எப்படி கழுவணுன்றதெல்லாம் நிறைய வந்து டாக்டர்ஸ் வந்து இப்படி தான் பண்ணணும், இவ்வளோ நிமிஷம் பண்ணணும் அப்படின்லாம் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க இல்லையா.
சாதாரண டைமில் இப்போ இருக்கிற மாதிரி இந்த நேரங்களில் வந்து அந்த மாதிரி இருபது மணி நேரம் வந்து இருபது தடவை வந்து நீங்கள் கையை கழுவணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம உடலுக்குள்ளே போகக்கூடிய அந்த நல்ல நுண்ணுயிரிகளை நாம் தடுக்கின்றோம். இப்போ நீங்கள் கழுவிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகுது நான் சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் சானிடைசரோ இல்லை சோப்போ போட்டு கழுவும் போது ஒன்று இந்த நல்ல நுண்ணுயிரிகளும் நீங்கள் சேர்த்து கழுவி எடுத்துடுறீங்க. அது போக உங்கள் தோள்களால் இந்த கெமிக்கல்ஸ் வந்து உறிஞ்சப்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு நாளைக்கு இருபது முறை உறிஞ்சப்பட்டால் என்ன ஆகும்? அது வந்து டைரெக்டாக பிளட் ஸ்ட்ரீமில் போய் கலக்குது. இந்த உடலுக்குள்ள ஒரு டாக்ஸிக் நச்சுத்தன்மை உள்ள பொருளாக தான் போகுது இல்லையா? அப்போ அதை அவாய்ட் பண்ணலாம். நம்ம குளிக்கும்போது ஒரு தடவை சோப் போட்டு கழுவுனா போதும். நீங்கள் இரண்டு முறை குளிப்பதாக இருந்தால் இரவில் வந்து சும்மா தண்ணியை போட்டு நல்லா தேய்ச்சி வெளிப்புற அழுக்கு இருந்தால் அதை மட்டும் நீக்கிற அளவுக்கு நீங்கள் இருந்தால் போதும். மற்றபடி நீங்கள் சாப்பிட்ற நேரம் மூன்று வேளை சாப்பிட்றீங்களா, அந்த சாப்பிட்ற நேரம் மட்டும் ஒரு பத்து நிமிடத்திற்கு முன்னாடியே கைகளை நல்லா சுத்தமான தண்ணியில் வாஷ் பண்ணால் போதும். இப்போ தண்ணி அப்படின்ன உடனே நம்ம டேப் வாட்டராக இருந்தாலும் சரி, இல்லை கார்ப்பரேஷன் வாட்டராக இருந்தாலும் சரி, இது எல்லாத்துலேயுமே கெமிக்கல்ஸ் வந்து இருக்குது. இப்போது நம்ம டேப் வாட்டரில் ஃப்ளூ ஃப்ளூரைடு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய கார்ப்பரேஷன் வாட்டரில் குளோரின் கலந்து அனுப்புகிறாங்க. அதில் கெட்ட பாக்டீரியாக்களெல்லாம் கொல்றதுக்காக குளோரின் கலந்து அனுப்புகிறாங்க. இது எல்லாமே நம்ம ஸ்கின்னுக்கு அபாயகரமான விஷயங்களை கொடுக்கக்கூடிய விஷயம். இதை தொடர்ந்து நம்ம அதை கழுவும் போது அது நம்ம உடலுக்குள்ளே செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ சுத்தமான கேன் வாட்டரை எடுத்து நீங்கள் அதை வந்து கைகளை நல்லா கழுவுனா போதும். கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வந்து காய விட வேண்டும். அந்த பத்து நிமிஷம் கழித்து தான் நீங்கள் சாப்பிடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒன்ஸ் நீங்கள் கழுவி எல்லாத்தையும் நீங்கள் வந்து எடுத்துட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாம் போகாது. ஓரளவுக்கு க்ளீன் ஆகிட்ட பிறகு சோப்பு போட்டு கழுவாதீங்க. நல்ல தண்ணியில் நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஒரு பத்து நிமிஷத்தில் சுத்தமான இடத்துல உட்காந்து நீங்கள் சாப்பிடணுன்றது மிக மிக முக்கியம். அந்த இடத்தில் சுற்றுப்புறத்தில் உள்ள அந்த நல்ல நுண்ணுயிரிகள் உங்கள் கைகளில் திரும்ப வந்து சேரும். அப்புறம் நீங்கள் சாப்பிடும்போது, கைகளால் சாப்பிடும்போது அந்த நுண்ணுயிரிகள் உங்கள் உடலுக்குள்ளே போகும். இது ஸ்பூனில் சாப்பிடும்போது வராது. கைகளுக்கு ஒரு மேக்னெட்டிக் பவர் இருக்குது. Magnetic receptors which are connected to brain அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதன் மூலமாக அது ஈர்க்கப்படுகிறது, அது உடலுக்குள்ளே போகுது. ஸோ இந்த இது தெரிஞ்சிச்சிங்களா? இதை அடிப்படையாக வச்சு தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். இப்போ இந்த கட் ஃப்ளோரா, இந்த மைக்ரோபயோம் இதெல்லாம் என்னென்ன பண்ணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? அடுத்தது வந்து நம்ம ஸ்கின்னோடைய பிஹெச் வேல்யூ அப்படின்றத நம்ம ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவில் மெயின்டைன் பண்ணோம். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம உடலுக்குள்ளே நடக்கக்கூடிய ஆக்சிடேஷன் அப்படின்ற ப்ராசஸ், இதை கம்மி பண்ணுவதற்கு என்னென்ன வழியோ அதெல்லாம் பண்ணணும். ஆக்சிடேஷன் பற்றி நிறைய வீடியோவில் நம்ம சொல்லிட்டோம். அது கெட்டு போன ஒரு ஆக்சிஜன் மாலி அணுக்கள், அதனால் நம்மளுடைய தசை அணுக்கள் கெட்டு போகிறதுனால தான் நம்ம தோள்களை வந்து அது பாதிக்குது. அப்போ அதுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகம் உள்ள ஆக்சிஜனேற்ற உணவுகள் என்னென்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை போய் பாருங்கள். அப்போ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகம் உள்ள உணவுகள் என்னவோ அதை செலக்ட் பண்ணி நம்ம சாப்பிடணும். இதெல்லாம் நம்ம ரொட்டீன் லைஃப் சம்மந்தப்பட்டது. இப்போ நம்ம சிம்பிளாக முன்ன சொன்ன ரெண்டு விஷயத்தை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணால் போதும். ஒன்று வந்து ஃபேட் சால்யூபிள் வைட்டமின்ஸ், அதாவது கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின்கள். இது வந்து vitamin A, vitamin D, vitamin E, vitamin K, அதுக்கப்புறம் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ். இது அத்தனை இருந்தால் அது நம்மளுடைய தோள்களுக்கு மினிமினிப்பாக ஆரோக்கியத்தையும் அட்ராக்ஷனையும் அழகையும் அது கொடுக்கும். அதோட மட்டுமல்லாமல் நம்ம உடலின் ஆரோக்கியத்திற்கும் மிக மிக முக்கியமான விஷயங்கள் இவை. அதுக்கு அடுத்தது வந்து நம்மளுடைய கரங்களில் உள்ள அந்த மைக்ரோபயோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நமக்கு நன்மை செய்யக்கூடிய அந்த நுண்ணுயிர்களை கொல்லாமல் இருப்பது. இது கரங்களில் மட்டுமல்ல, நம்ம உடலுக்குள்ள கட் ஏரியால குடல் பகுதியில் உள்ள அந்த நுண்ணுயிரிகளை நம்மளுடைய குழந்தைகள் மாதிரி நினைச்சு அதுக்கு ஆரோக்கியமான சூழலை உருவாக்கி உணவையும் அளிப்பதன் மூலமாக நம்ம நூறு வயசு வரையும் எந்த உடல் உபாதையும் இல்லாமல் நம்மளால் வாழ முடியும். இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம இந்த கைகளை அழகுபடுத்துறது மூலமாக எப்படி சாதிக்க போகிறோம் அப்படின்றத பற்றி தான் இப்போ இது மருத்துவ இவங்களுடைய ரெக்கமெண்டேஷனை அடிப்படையாக வச்ச விஷயம். இது ரொம்ப சிம்பிளுங்க. எக்கு, முட்டையினுடைய மஞ்சள் கருவை எடுத்துக்குங்க. நான் சொல்கிறது முட்டைன்னாக்கா முடிஞ்ச வரைக்கும் நாட்டுக்கோழி, ஆர்கானிக்காக வளர்த்த கோழியிலேருந்து வர முட்டை, அது நாட்டுக்கோழி முட்டையாக இருக்கலாம், இல்லை வேறு முட்டைகளாக இருக்கலாம். அதில் உள்ள மஞ்சள் கருவை எடுத்துங்க. மஞ்சள் கருன்றது ஒரு எம்ப்ரையோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மஞ்சள் கருவில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஆனால் நமக்கு இப்போ என்ன தேவை, இந்த ஃபா ஃபேட் சால்யூபிள் விட்டமின்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இது அத்தனையும் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு பொருள் தான் வந்து முட்டையுடைய மஞ்சள் கரு. இதை வந்து என்னென்ன இருக்குது, நம்ம சொன்ன அந்த vitamin A, D, E, K, omega three fatty acid, இது போக ஏகப்பட்ட விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. அது உடலின் சருமத்திற்கும் உடலின் ஆரோக்கியத்திற்கும் நன்மை செய்யக்கூடிய விஷயம். இதில் லெசித்தின் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தோலை சாஃப்டாக்கி மென்மையாக்கி மிருதுவாக்கி மினுமினுப்பாக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த லெசித்தின் என்ன பண்ணும்னா, நம்ம உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை பிரேக் பண்ணி அதை எரித்து இதாக்கக்கூடிய, அதுலேருந்து எனர்ஜியை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த லெசித்தினுக்கு இருக்குது. இது டியூவல், நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது. இது தோலால் உறிஞ்சப்படுவதன் மூலமாக தோலுக்கும் நல்லது. அதனை மிருதுவாக்கி மென்மையாக்கி அப்படியே சாஃப்டாக்கக்கூடிய தன்மை உள்ளது லெசித்தின். அதுக்கப்புறம் இதில் வந்து சோலின் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குங்க. இதுவும் வந்து உடலுக்கு நன்மை செய்வதோட ஸ்கின் ஆரோக்கியத்துக்கு தேவையான விஷயங்களை வந்து அது கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே எக் யோக்கில் இருக்கிறனால ஒரு முட்டையினுடைய மஞ்சள் கருவை வந்து நீங்கள் எடுத்துக்குங்க. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் சுத்தமான தேன் அதை வந்து எடுத்துக்கிறோம். தேன் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஸ்கின்னுக்கு மிக மிக நன்மை செய்யக்கூடியதுன்னு பொதுவாகவே நமக்கு தெரியும். இது வந்து நமக்கு தோலை வெளுக்க வைக்கக்கூடிய தன்மை உள்ளது, தோலை மினுமினுப்பாக்கக்கூடிய தன்மை உள்ளது. அது இல்லாமல் இது உறிஞ்சப்படும் பொழுது நம்ம உடலுக்குள்ளே இருக்கிற அந்த நுண்ணுயிரிகள் இருக்கு இல்லையா, அதற்கான சூப்பர் உணவாக, சுகர் சேர்க்கப்பட்ட சூப்பர் இயற்கை உணவாக அது அமையுது. அப்போ நம்ம அதுக்கு ஏற்ற உணவையும் நம்ம கொடுக்குறோம் இல்லையா, அது ஒன்று. இது வந்து ஆன்டி பாக்டீரியல், பாக்டீரியாவை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை, வைரஸ்க்கு எதிர்த்து போராடக்கூடிய தன்மை, ஃபங்கஸ் எதிர்த்து போராடக்கூடிய தன்மை, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அழற்சியை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை அப்படின்னு சொல்லிட்டு தேனை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் பொதுவாக வந்து இது தோலுக்கு நன்மை செய்யக்கூடிய விஷயம். இது முட்டையினுடைய கருவோட இணையும் போது அது ஒரு பியூட்டிஃபுல் காம்பினேஷன், ஒரு அருமையான இணைப்பு அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்கிறாங்க. சரி, அடுத்தது வந்து extra virgin olive oil. Olive ஆயிலே எக்ஸ்ட்ரா விர்ஜின் ஆலிவ் ஆயில் அப்படின்னு போட்டிருக்கான்னு பார்த்து வாங்க. ஆலிவ் ஆயிலை எப்படி பார்த்து வாங்கணும், என்ன மாதிரி ஆலிவ் ஆயிலை வாங்கணுன்றதை பற்றி தனியாக நான் ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போதைக்கு ஓரளவுக்கு ஆர்கானிக்கான எக்ஸ்ட்ரா விர்ஜின் ஆலிவ் ஆயிலை வாங்கி அதில் ஒரு ஸ்பூன், அவ்வளோதாங்க, மூணே மூணு இன்க்ரீடியன்ட் தான். இதை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இதை எடுத்து உங்கள் கையில் வந்து நல்லா அப்ளை பண்ணுங்கள். The best time is night. ஏன் நைட்டுன்றது சொல்கிறேன். இதை நல்லா வந்து ஃபுல்லாக கையில் அப்ளை பண்ணிட்டீங்களா, ரொம்ப தேய்ச்சி கீச்சுலாம் தடவைனா சுத்தமாக வந்து தடவிட்டு இதை வந்து ட்ரை பண்ண விடுங்க. இது ட்ரை பண்ண விடும்போது இவை நல்ல பாக்டீரியாக்களையும் நல்ல நுண்ணுயிரிகளையும் பதினாலு விதமான ஃபங்கஸ் ஃபங்கஸ் எல்லாமே நம்ம உடலுக்கு தீங்கு செய்யக்கூடியது இல்லைங்க. அதில் பதினாலு ஃபங்கஸ் வந்து நம்ம உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய ஃபங்கஸ். இவை எல்லாவற்றையும் அவை ஈர்த்து நம்ம உடலுக்குள்ளே கொடுக்கக்கூடிய வேலையை வந்து அது உடலால் உறிஞ்சப்படும் போதே அந்த வேலையும் நடக்கும். அப்போ அது ஃபுல்லாக ட்ரை பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து நல்ல மென்மையான துணியால் அப்படி ஒத்தி அந்த ஈரத்தெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் நைட்டு தூங்கிடுங்க. ஏன்னா இது வந்து செட் ஆகிறதுக்கு உண்டான நேரம். அது வேலை செஞ்சு அது உள்ளே போய் அது கர அதுக்கு உண்டான அந்த சைக்கிள், அந்த வேலை செய்யக்கூடிய அந்த சைக்கிள் முடியறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். நீங்கள் பகலில் இது பண்ணீங்கன்னா அதுக்குள்ளே நீங்கள் வேறு வேலைகளை செய்வீங்க, வேறு இதை தொடுவீங்க, வேறு விஷயம் பண்ணும்போது அந்த வேலை கெட்டு போயிடுன்றனால இரவில் இதை பண்ணிவிட்டு நீங்கள் படுத்து தூங்கிடுங்க. அப்போ உங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு எட்டு மணி நேரம் கிடைக்கும். இந்த செட் ஆகி அதுக்குண்டான வேலையை அது செய்து முடிப்பதற்கு. திரும்ப மறுநாள் காலையில் எழுந்துச்சு நீங்கள் உங்களுடைய வேலைகளை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் மறுநாள் காலையில் அது இந்த ஸ்கின்னை தடவி பார்த்தீங்கன்னா அவ்வளோ மென்மையாக மிருதுவாக ஒரு ஒரு நாலஞ்சு நாள்லேயே நல்ல மினுமினு போடக்கூடிய ஸ்கின் ப்ராப்ளம் எது இருந்தாலுமே அது தீர்ந்து போகக்கூடிய விஷயமாகவும் அது இருக்கும். இது உடல் நலத்திற்கு நூறு சதவீத உதவியை இந்த மைக்ரோபயோம் மூலமாக செய்வதோடு நம்ம தோலுக்கும் அழகை கொடுக்கிறது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவில் இதை சொல்லணும். இது ரொம்ப பாப்புலராக வந்து வெஸ்டர்ன் வேர்ல்டில் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ நல்ல ரிசல்ட்டும் இருக்குன்றாங்க. இதை பற்றின விஷயத்தை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் A J H. நன்றி.